அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அமித்ஷாவை ரகசியமாக சந்தித்த சசிகலா அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் லிஸ்டை ரெடி செய்துள்ள சசிகலா. அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து செயல்பட்டு வந்தாலும் கூட அவருக்கு எதிராக தொடர்ந்து பல தலைவர்கள் காய் நகர்த்தி வருகிறார்கள். அதற்கு காரணம் எடப்பாடி தலைமையில் அதிமுக வலிமையாக இல்லை. தனது சுயநலத்திற்காக அதிமுகவை காவு கொடுக்க நினைக்கின்றார். ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டுமே வலிமையான திமுகவை வீழ்த்த முடியும். எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றோர்கள் வலிமையான அதிமுகவாக மாற்றி வைத்திருந்தார்கள். அதனை தற்பொழுது பலவீனமாக மாற்றிவிட்டார். இது அவருக்கு தெரிந்தும் கூட தொடர்ந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க மறுக்கின்றார். அதற்கு காரணம் ஒற்றை தலைமை தேவை, தான் தான் அதிமுக, அதிமுக தான் தான் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டார். தன்னை மீறி அதிமுகவில் எவரும் இல்லை என்றுதான் தற்பொழுது செயல்பட்டு வருகிறார். இதன் வெளிப்பாடுதான் சமீபத்திய அதிமுக நிகழ்வுகளில் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றோர்களது படம் கூட இடம்பெறவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இந்த ஆதங்கத்தை தான் செங்கோட்டையன் அவர்கள் கொட்டி தீர்த்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் சிவராத்திரி அன்று அமித்ஷா அவர்கள் ஜக்கி வாசுதேவ் அவர்களின் ஈஷா யோகா மையத்திற்கு வந்திருந்தார். அப்பொழுது வெளிப்படையாகவே எஸ்பி வேலுமணி அவர்கள் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தை அதிமுகவால் உருவாக்கப்பட்டது. எடப்பாடி கொடுத்த ஃபைலைத்தான் அமித்ஷாவிடம் வேலுமணி அவர்கள் கொடுத்திருந்தார். மேலும் வேலுமணி அவர்களின் மகன் திருமண விழாவிற்கான அழைப்பிதழையும் கொடுத்திருந்தார். அமித்ஷாவை நேரில் வர வைப்பதற்காகத்தான் அவர் நேரடியாக சென்று அழைப்பிதழை வழங்கினார் என்று கூட சிலர் கூறினார்கள். இதே சமயத்தில் செங்கோட்டையனை பார்க்க அமித்ஷா விருப்பப்பட்டதாகவும் ஆனால் செங்கோட்டையனோ அதை தவிர்த்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே தான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படுகிறேன் என கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் நான் அமித்ஷாவை சந்தித்தால் அது கட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும், தேவையில்லாத பின் விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே அமித்ஷாவை இப்பொழுது சந்திக்க நான் விரும்பவில்லை, பிறிதொரு நாளில் நான் கண்டிப்பாக அவரை சந்திக்கின்றேன் என்று கூறிவிடு என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக சசிகலா அவர்களும் அமித்ஷாவை சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் அதிமுகவை அவர் கைப்பற்றதான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி சசிகலாவை கடுமையாக எதிர்த்து வந்தது. அதற்கு காரணம் அவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது என்று கூறப்படுகிறது. சசிகலாவிடம் இருந்த வருமானத்திற்கு அதிகமான 50% சொத்துக்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு சசிகலா வழங்கிவிட்டார் என்றும், அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு சசிகலா மேல் இருந்த கோபம் தணிந்து விட்டது என்றும் கூறப்படுகிறது. இந்த சொத்து கைமாறிய பின்புதான் சசிகலா அதிமுகவிற்குள் என்ட்ரி கொடுக்கலாம் என கிரீன் சிக்னல் அளிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இருந்தும் கூட எடப்பாடி பழனிச்சாமி சசிகலா ops, டிடிவி தினகரன் போன்றவர்கள் கட்சிக்குள் வருவதை தொடர்ந்து தடுத்து வந்து கொண்டிருந்தார். இது கூட ஒரு பெரிய வலிமை மிக்க ஆளுமைத்தன்மை என்று கூட சொல்லலாம். குறிப்பாக 4 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து அதிமுகவை அவர் தலைமையின் கீழ் வலிமையாக வழிநடத்தி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தனக்கு எதிராக அல்லது தனக்கு நிகராக எந்த தலைவரும் கட்சிக்குள் வந்துவிடக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருந்து வருகிறார். அதே சமயத்தில் சசிகலாவை ஆதரிக்க SP வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், CV Shanmugam, Kamaraj, OS Manian, Sellur Raju என்ற பல தலைவர்கள் தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது. தற்பொழுது வரையிலும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் RP Udhayakumar, KP Munusamy மற்றும் ஜெயக்குமார் போன்றோர்கள் மட்டுமே என்று சொல்லப்பட்டு வருகிறது. இவர்களை தாண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு எவரும் ஆதரவாக இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. எனவே சசிகலா மிக விரைவில் அதிமுகவை கைப்பற்றுவார். அவ்வாறு கைப்பற்றுவதற்கு வசதியாக தற்பொழுதே யாராருக்கு எந்தெந்த மாவட்ட செயலாளர் பதவிகளை வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து அது குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் கட்சிக்குள் சசிகலா என்ட்ரி கொடுக்க உள்ளார். அப்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அதை எவ்வாறு கையாள்வார் என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஏனெனில் எடப்பாடி பழனிச்சாமி இவர்களை கட்சிக்குள் இணைக்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியின் மேற்பார்வையில் சசிகலா கட்சிக்குள் வர திட்டமிட்டு விட்டார். அவரை தடுக்க முடியாது என்று கூறுகிறார்கள். எடப்பாடி பழனிச்சாமி வலிமையாக சசிகலாவை எதிர்த்தால் மீண்டும் அதிமுக இரண்டுபடும். இதனால் கட்சி யார் தலைமைக்கு செல்லும் என்பது கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதே அதிமுக தொண்டர்களின் கவலையாக இருந்து வருகிறது. நன்றி.